ராஜி சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பொருத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யோனி பொருத்தம். இந்த யோனி பொருத்தம் வந்து எதுக்காக வேண்டி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஆண் பெண் இணைவு, அவங்களுடைய ஒற்றுமை எப்படி இருக்கும், தாம்பத்தியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம இந்த யோனி பொருத்தத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட் ஒன்று நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய அனைத்து நேயர்களும் இந்த சேனலை விடாமல் பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை கொடுக்கும். வணக்கம். சேனலுக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, இதில் நம்ம இருபத்தேழு நட்சத்திரமும் இது உள்ளே எழுதியிருக்கோம். இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் நம்ம அதுக்குண்டான மிருகங்களை கொடுத்துருக்கோம். இந்த மிருகங்கள் படி நம்ம வந்து பொருத்தம் பொருத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு மிக அருமையாக இருக்கும் பொருத்தம். இப்போ நம்ம இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கேது பகவானுடைய நட்சத்திரம். சதயம் அப்படிங்கிறது ராகு பகவானுடைய நட்சத்திரம். ரெண்டு நட்சத்திரத்துக்குமே குதிரை வந்து மிருகமாக வருது. அந்த குதிரையுடைய தாம்பத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை நீண்ட நேரம், சுமார் ஒரு மணி நேரம் அதனுடைய தாம்பத்தியம் இருக்கும். அப்போ பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தமாக அது வந்து கருதப்படும். அதே மாதிரி பரணி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டுக்கும் யானை வருகிறது. இது வந்து பொருத்தம், உத்தம பொருத்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறலாம். பூசம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். கிருத்திகை அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த இரண்டுக்கும் மிருகம் அப்படிங்கிறது ஆடு வருது. அது வந்து சிறப்பான பொருத்தமாகும். ரோகிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சந்திர பகவானுடைய நட்சத்திரம். மிருகசீசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வருது, அதை இணைக்கலாம். திருவாதிரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ராகு பகவானுடைய நட்சத்திரம். மூலம் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரம். இரண்டுக்கும் நாய் வருது, அதனால் அதை இணைக்கலாம். புனர்பூசம் அப்படின்னு சொல்லும்போது குரு பகவானுடைய நட்சத்திரம். ஆயில்யம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து புதன் பகவானுடைய நட்சத்திரம். ரெண்டுக்கும் பூனை வருது, அதனால் அதை இணைக்கலாம். மகம் அப்படின்னு சொல்லும் பொழுது கேது பகவானுடைய நட்சத்திரம். பூரம் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ரெண்டுக்கும் எலி வருது, அதனால் அதை பொருத்தலாம். உத்திரம் அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி அப்படின்னு சொல்லும்போது சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டுக்குமே பசு வருது, அதனால் அதை பொருத்தலாம். சுவாதி அப்படின்னு சொல்லும்போது ராகு பகவானுடைய நட்சத்திரம். அஸ்தம் அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். ரெண்டுக்குமே எருமை வருது, அதனால் அதை பொருத்தலாம். சித்திரை அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். விசாகம் அப்படின்னு சொல்லும்போது குரு பகவானுடைய நட்சத்திரம். ரெண்டுக்குமே புலி வருது, அதனால் அதை பொருத்தலாம். கேட்டை அப்படின்னு சொல்லும்போது புதன் பகவானுடைய நட்சத்திரம், அனுசம்னு சொல்லும்போது சனி பகவானுடைய நட்சத்திரம், ரெண்டுக்கும் மான் வருது, அதனால் அதை பொருத்தலாம். பூராடம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், திருவோணம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம், பூரட்டாதி குரு பகவானுடைய நட்சத்திரம், செவ்வாய் அவிட்டம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் வருது, அதனால் அதை பொருத்தலாம். இங்கே ஒரு சின்ன சாட்டு கொடுத்துருக்கோம், இதை வந்து சுருக்கி நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா கேதுவோட நட்சத்திரத்துக்கு புதனுடைய நட்சத்திரத்தை பொருத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஏன் பொருத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போன சாட்டில் கொடுத்துருந்தோம். கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு எழுபது வயதை தாண்டிய ஒரு முதியவராக எடுத்துக்கலாம். புதன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு டீனேஜ் பையன் ஏஜை எடுத்துக்கலாம், ஒரு இருபது வயது பையனை எடுத்துக்கிடலாம். இப்போ ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேகம் குறைந்து அது முதுமையை அடையக்கூடிய ஒரு நிலை, இவர்களுக்கு வேகம் கூடி வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ இந்த நட்சத்திரங்களை நாம் பொருத்தும் பொழுது அவங்களுடைய இணைவு எப்படி இருக்கும் நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதே மாதிரி சுக்கிரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை நாம் எடுத்துக்கிட்டு அதோட சனி பகவானுடைய நட்சத்திரத்தை எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது மத்திய வயதில் உள்ள இளமையான பெண், சனி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு ஏஜ் எடுத்துக்கலாம். ரெண்டு பேருக்கும் பொருத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஒரு நிலையைத்தான் நமக்கு வந்து காட்டும். அதே மாதிரி சூரிய பகவான் சூரிய பகவானுடைய நட்சத்திரமும் குரு பகவானுடைய நட்சத்திரமும் பொருந்தாது. சந்திர பகவானுடைய நட்சத்திரமும் ராகு பகவானுடைய நட்சத்திரமும் பொருந்தாது. இந்த சாட்டில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை கொஞ்சம் விரித்து இங்கே கொடுத்துருக்குறோம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.